ஜோதிட தகவலில் இன்று உங்களிடம் விபரீத ராஜயோகத்தை பற்றி கூற உள்ளேன். ஜோதிடத்தில் ஒரு பல்வேறு புத்தகங்களில் விபரீத ராஜயோகத்தை பற்றி தெல்ல தெளிவாக கூறியுள்ளார்கள். பொதுவாக ஜோதிடத்தில் நல்ல ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் மட்டும்தான் நல்ல பலனை தரும் என ஒரு கருத்து உண்டு. ஒரு சிலருக்கு மறைவு ஸ்தானாதிபதி ஆக இருக்கக்கூடிய கிரகங்கள் கூட நல்ல பலனை தரும். அது எப்படின்னு பார்க்கின்ற பொழுது, மறைவு ஸ்தானாதிபதி சில இடங்கள்ல இருக்கின்ற பொழுது கெட்ட கிரகம் கெடுகின்ற பொழுது, கெட்டவன் கிட்டிடும் பொழுது விபரீத ராஜயோகம் என்று கூறுவோம். ஒரு மறைவு ஸ்தானாதிபதி இன்னொரு மறைவு ஸ்தானத்துல அமைகின்ற போது அதனை யோகமாக கருதி பலனை தரும். ஒரு ஜாதக கட்டத்தை பார்த்த உடனே ஜோதிடத்தை அடிப்படையில் அறிந்தவர்கள் என்ன கேட்பாங்கன்னா, எனக்கு வந்து ஆறாம் அதிபதி திசை நடக்க போகுது, எட்டாம் அதிபதி திசை நடக்க போகுது, பன்னெண்டாம் அதிபதி திசை நடக்க போகுது, இது எங்களுக்கு வந்து கெடுதியை தருமா பாதிக்குமான்னு கேட்பாங்க. என்னுடைய அனுபவத்துல பார்க்கின்ற பொழுது மறைவு ஸ்தானாதிபதி திசையும் நடக்கதான் செய்யும். அந்த மறைவு ஸ்தானாதிபதி நமக்கு வந்து கெடுதிதான் தரும்னு நம்ம நினைக்க தேவையில்லை. அது இருக்கக்கூடிய நிலையை பொறுத்து ஒரு சிலருக்கு நல்ல பலனை தரக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் உண்டு. சரி, விபரீத ராஜயோகத்தை பற்றி வருவோம். ராசி மண்டலத்துல மொத்தமா இருக்கிறது பன்னெண்டு கட்டம். அந்த பன்னெண்டு கட்டத்துல உங்களுக்கு லக்னத்துக்கு ஒன்று நாலு ஏழு பத்தை வந்து கேந்திரஸ்தானம்னு சொல்லுவோம். ஒன்று ஐந்து ஒன்பதை வந்து திரிகோணஸ்தானம்னு சொல்லுவோம். மூணு ஆறு எட்டு பன்னெண்டு இந்த மூணு நாலு ஸ்தானத்தையும் மறைவு ஸ்தானம்னு சொல்லுவோம். எல்லாருக்கும் என்னன்னா, மூணாம் அதிபதி திசை நடந்தால் நமக்கு வந்து கெடுதி பண்ணிடுமோ, ஆறாம் அதிபதி திசை நடந்தால் நமக்கு வந்து பாதிக்கிடுமோ, எட்டாம் அதிபதி திசை நடந்தால் நமக்கு வந்து கெடுதி பண்ணிடுமோ, பன்னெண்டாம் அதிபதி திசை நடந்தால் நமக்கு வந்து நிறைய செலவுகளை பண்ணிடுமோன்ற ஒரு நம்பி ஒரு எண்ணம் வந்து இருக்கும். ஒரு ஜாதகத்துல அந்த மறைவு ஸ்தான அதிபதி எங்க இருக்காருன்னு பார்க்கணும். இப்போ ஒரு மூணாம் அதிபதி திசை என்றால் அந்த மூணாம் அதிபதி எங்க இருக்காருன்னு பார்த்து நம்ம பலன் சொல்லணும். ஒரு ஜாதகத்துல மூணாம் அதிபதி போய் ஆறுலையோ எட்டுலையோ பன்னிரெண்டுலையோ இருந்தால், ஒரு மறைவு ஸ்தான அதிபதி இன்னொரு மறைவு ஸ்தானத்துல இருந்தால் அதனை வந்து விபரீத ராஜயோகம்னு சொல்லுவோம். அதாவது மூணாம் அதிபதி ஆறுல இருந்தாலோ, ஆறாம் அதிபதி மூணுல இருந்தாலோ, மூணாம் அதிபதி ஆறு எட்டு பன்னெண்டுல இருந்தாலோ, ஆறாம் அதிபதி மூணு எட்டு பன்னெண்டுல இருந்தாலோ, எட்டாம் அதிபதி மூணு எட்டு ஆறு பன்னெண்டுல இருந்தாலோ, பன்னெண்டாம் அதிபதி மூணு ஆறு எட்டுல இருந்தாலோ அதனை வந்து நாங்க வந்து விபரீத ராஜயோகம்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட அமைப்பு இருக்கிறவங்களுக்கு, இப்ப மேஷ லக்னத்துல பிறந்தவங்களுக்கு குரு பன்னெண்டாம் அதிபதி, அந்த குரு வந்து ஒரு ஜாதகத்துல வந்து மேஷ லக்னத்துக்கு மூணுலயோ ஆறுலயோ இருந்தால் அவர் மறைவு ஸ்தானாதிபதி இன்னொரு மறைவு ஸ்தானத்துல இருக்கிற காரணத்தினால அனுகூலமான பலனை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி தாங்க ஒரு ஜாதகத்துல வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஆறுல கிரகங்கள் நமக்கு வந்து அமைஞ்சிருந்தால், ஒரு எட்டாம் அதிபதி பன்னெண்டுல ஆறுல இருந்தாலோ பன்னெண்டாம் அதிபதி ஆறுல இருந்தாலோ கெடுதி பண்ணிடும்னு நினைக்க தேவையில்லை. அந்த கிரகம் எந்த வீட்டு அதிபதின்னு பார்க்கணும். அந்த வீட்டு அதிபதி மாறி இருக்கின்ற பொழுது எதிர்பாராத அனுகூலங்கள், எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள், எதிர்பாராத யோகங்கள்லாம் கூட ஏற்படும். ஒரு திடீர் ராஜயோகங்கள், நல்ல அனுகூலங்கள்லாம் உண்டாகும். மூணாம் வீடு என்பது மறைவு ஸ்தானம் என்ற காரணத்தினால அது கெடுக்கும்னு நினைக்க தேவையில்லை. மூணில் அமையக்கூடிய கிரகங்கள் நம்மளை வந்து பாதிக்கும்னு நினைக்க தேவையில்லை. பொதுவா மறைவு ஸ்தானத்துல ஒரு கிரகம் இருந்தால் அந்த ஸ்தானத்துல இருக்கக்கூடிய கிரகங்களுடைய தசாபுத்தி காலத்துல நம்மளுடைய கைப்பணத்தை நேரடியா போட்டு எதுவும் செய்யாம மற்றவர்களை சார்ந்து இருக்கிறது, ஏதாவது வேலைக்கு போறது, ஏதாவது வெளியூர் போறது, அந்த மாதிரி விஷயங்களும் நல்லா இருக்கும்னு சொல்றது. ஒரு ஜாதகத்துல மூணாம் வீட்டுல ஒரு கிரகம் இருந்து திசை நடந்தா பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா பிறந்த ஊரை விட ஒரு வெளியூர் மூலமா நல்ல ஒரு அனுகூலத்தை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள், வெளி மாநிலங்களை விட மூலமாக ஒரு சில அனுகூலங்கள் அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி ஆறாம் பாவத்துல இருக்கக்கூடிய கிரகத்தோட தசாபுத்தியில நீங்க பாருங்க, ஆறுல ஒரு கிரகம் இருந்து திசை நடந்தா வெளியூர் தொடர்புகள், வெளிநாடு தொடர்புகள், வெளி மாநில தொடர்புகள் மூலமாக கூட ஒரு சில அனுகூலமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். எட்டுல ஒரு கிரகம் இருந்தால் நமக்கு வந்து கொஞ்சம் நெருக்கடிகளை தந்துரும்னு சொல்லுவோம். ஆனா எட்டுல இருக்கக்கூடிய கிரகத்தோட தசா புத்திகள் நடக்கின்ற போது பார்த்தீங்கன்றால் உங்களுக்கு வந்து டைரக்டா எதுலையுமே நம்ம கை பணத்தை இன்வெஸ்ட் பண்ணாம நமக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிட்டா நம்மளுடைய உழைப்பால் நல்ல ஒரு நிலையினை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் நல்ல ஒரு அதிர்ஷ்டங்களும் உண்டாகும். எட்டுல ஒரு கிரகம் இருந்து அந்த கிரகத்தோட திசை நடந்தால் அது வந்து மூணுக்கு அதிபதியாகவோ ஆறுக்கு அதிபதியாகவோ பன்னெண்டாம் அதிபதியாக இருந்தால் எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். சரி, மற்ற ஸ்தானாதிபதி எட்டுல இருந்து திசை நடத்துறதுன்னா அந்த நேரத்துல, அந்த தசாபுத்தி நேரத்துல நம்மளுடைய சொந்த பணத்தை எதுலையும் போய் இன்வெஸ்ட் பண்ணி நம்ம தொழில் பண்றது, பிஸ்னஸ் பண்றது, அந்த மாதிரிலாம் பண்ணாம இருந்தா ரொம்ப நல்லது.
அதே மாதிரி வந்து உங்களுக்கு வந்து பன்னெண்டாம் வீட்டில் ஒரு கிரகம் இருக்குன்னா கண்டிப்பாக நீங்கள் பயப்படவே தேவையில்லைங்க. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா பன்னெண்டுல ஒரு கிரகம் இருந்தால் அந்த கிரகத்தோட தசாபுத்தி நடந்தால் அவங்களுக்கு வந்து வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், வெளிநாடு மூலமாக நல்ல ஒரு வளமான பலன்கள், வெளிநாடு மூலமாக நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்கள், எதிர்பாராத அனுகூலங்கள்லாம் ஏற்படுது. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா பன்னெண்டுல ஒரு கிரகம் இருந்து அந்த கிரகத்தோட தசை நடந்தா அவங்க அந்த பெரு அந்த காலத்துல வந்து வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்புகளும் வெளியூர் செல்லக்கூடிய அமைப்புகளும் அதன் மூலமாக ஒரு வளமான பலன்களும் அடையக்கூடிய ஒரு வாய்ப்பெல்லாம் உண்டாகும். என்னுடைய அனுபவத்துல மூணு ஆறு எட்டு பன்னெண்டு அதிபதிகள் மற்றொரு மூணு ஆறு எட்டு பன்னெண்டு ஸ்தானங்கள்ல இருந்தால் ஒரு சில முதல்ல சில துண சுணக்கங்கள் கொடுத்தாலும் அதன் பிறகு ஒரு பெரிய வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் உண்டாக்குது. மறைவு ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தோட தசாபுத்தியில நம்மளோட டைரக்டா எதுலையுமே இன்வெஸ்ட் பண்ணி தொழில் பண்ணாம ஏதாவது ஒரு பணியில இருக்கிறது, குடும்ப உறுப்பினர்கள் பேர்ல தொழில் செஞ்சுட்டு நம்ம வந்து சைலண்ட் பார்ட்னரா இருக்கிறது, கூட இருந்து பார்க்கறது, இன்னொருத்தர் பேர்ல தொழிலை நடத்திட்டு கூட இருந்து பார்க்கறது, இந்த மாதிரிலாம் பண்ணுகின்ற பொழுது ஒரு சில அனுகூலமான பலனை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். நேயர்களே, இதுவரை விபரீத ராஜயோகத்தை பற்றியும் மறைவு ஸ்தானமான ஆறு எட்டு பன்னெண்டுக்கு அதிபதிகள் என்ன செய்யும் என்பதனை பற்றி உங்களிடம் தெல்ல தெளிவாக கூறினேன். மீண்டும் நாளை காலை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.